சிவாய நமவென்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் என் உயிரிலும் மேலான அன்பு உறவுகளே, உங்களை Saivathtamil யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று அன்பு எஃப்எம் சுவிஸ் வாட்ஸ்அப் மூலமும் ஃபேஸ்புக் மூலமும் உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் எனது அன்பு உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. ஆங்கிலம் வணிகத்தின் மொழி, கிரேக்கம் இசையின் மொழி, பிரான்ஸ் தூதின் மொழி, இத்தாலி காதலின் மொழி, தமிழ் பக்தியின் மொழி என்று தனிநாயகம் அடிகள் கூறியுள்ளார். அப்படிப்பட்ட பக்தி வாய்ந்த மொழியாகிய அழுகை தமிழ் திருவாசகம் ஆகும். மாணிக்க வாசக பெருமானே, உன்னுடைய திருவாசகத்தில் ஒரு மொழியே என்னையும் என்னை படைத்த பரம்பொருளையும் ஒன்றாக சேர்த்துவிடும். அப்படி இருக்கும்போது நான் இனிமேல் எந்த சாதகமும் செய்ய தேவையில்லை, எந்த சஞ்சலமும் எனக்கு இல்லை. வேறொரு குருவையும் அவருடைய உபதேசத்தையும் தேடி அலைய வேண்டிய தேவையில்லை. மறுமொழி செய் மாணிக்க வாசகா, நின் வாசகத்தில் ஒரு மொழியே என்னையும் என் உடையனையும் ஒன்றுவித்து தருமொழியாம் என்னில் இனி சாதகமேன் சஞ்சலமேன் குருமொழியை விரும்பி அயல் கூடுவதேன் கூறுதியே என்று வள்ளலார் பெருமான் கூறுகிறார். இறைவனின் அருளால் மானிட பிறப்பெடுத்த ஒவ்வொருவரும் அவனை எண்ணி அவன்தாள் வணங்கி அவனை அடைவதை இலட்சியமாக கொண்ட Saivathtamil மக்களே, கர்ம வினை பயன்களின் காரணமாக பிறப்பெடுத்த நாம் கர்ம வினைகளை ஒழித்து மீண்டும் பிறவாத பேரின்ப நிலையை எட்டுவதற்கு சைவ சமயம் நான்கு பெரும் வழிகளை நமக்கு போதித்துள்ளது. முதலாவது சரியை தாசமார்க்கம், இரண்டாவது கிரியை சற்புத்திர மார்க்கம், மூன்றாவது யோகம் சகமார்க்கம், நான்காவது ஞானம் சன்மார்க்கம். சரியை தாசமார்க்கம், தலைவனுக்கும் தொண்டனுக்கும் உள்ள உறவை கூறுவது, அது திருநாவுக்கரசருக்குரியது. இரண்டாவது கிரியை சற்புத்திர மார்க்கம், அது தகப்பனுக்கும் மகனுக்கும் உள்ள உறவை கூறுவது, அது திருஞான சம்பந்தருக்குரியது. மூன்றாவது யோகம் சகமார்க்கம், இறைவன் எனக்கு தோழன் நண்பன், அந்த உறவை கூறுவது, அது சுந்தரமூர்த்தி நாயனாருக்குரியது. நான்காவது சன்மார்க்கம், கடவுள் எனக்கு காதலன் நான் காதலி, மாணிக்கவாச சுவாமிகளுக்குரியது. எந்த ஒரு மனிதனும் தனது உள்ளத்தை பெண்ணாக மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும் என்று சைவ சமயம் கூறுகின்றது.
சரியை தாசமார்க்கத்தை எடுத்துக்கொள்ளும் போது முன்னம் அவனுடைய நாமங்கேட்டால் மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டால் பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டால் பெயர்ந்தும் அவனுக்கே பிச்சையானால் அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தால் அகன்றால் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தால் தன்னாமங் கெட்டாள் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே என்று தனது உள்ளத்தை பெண்ணாக மாற்றிக்கொண்டார் அப்பர் சுவாமிகள். இரண்டாவது கிரியை சட்புத்திர மார்க்கத்தில் தனது முதலாவது பாடலில் தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் என் உள்ளங்கவர் கள்வன் என்ற இடத்தில் தனது உள்ளத்தை திருஞான சம்பந்தர் பெண்ணாக மாற்றிக் கொள்கிறார். மூன்றாவது யோகம் சகமார்க்கத்தை எடுத்துக்கொள்ளும் போது பறக்கும் எம்கிளைகால் பாடும் எம் பூவைகால் அரகன் எனதகும் அடிகள் ஆரூராரை மறக்க இல்லாமையும் வளைகள் நில்லாமையும் உறக்கம் இல்லாமையும் உணர்த்த வல்லீர்களே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது உள்ளத்தை பெண்ணாக மாற்றிக் கொள்கிறார். ஆனால் நான்காவது ஞானம் சன்மார்க்கத்தில் மாணிக்கவாச சுவாமிகளை கூறும்போது கணவன் மனைவி உறவு எப்படிப்பட்டதோ அதே போன்று அப்படிப்பட்ட புனிதமான உறவு தான் சன்மார்க்கம். உயிருக்கு ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. மாணிக்கவாச சுவாமிகள் தனது உள்ளத்தை பெண்ணாக மாற்றிக்கொண்டு மனமுருக பாடியதுதான் அறுநூற்றி எண்பத்தி எட்டு திருவாசகம். அப்படிப்பட்ட திருவாசகத்தை பாடும்போது எங்களது பிறவிப்பிணியை போக்கவல்ல பெருமருந்தாக அமைவது சிவபுராணம். சிவபுராணம் படிப்பதனால் உலக நலன்கள் அனைத்தும் எமக்கு கிடைக்கும் என்பது உறுதி. இந்த சிவபுராணத்தை படிக்க படிக்க நம்மையே சிவமாக மாற்றும் தன்மை கொண்டது. நினைக்க முத்தி தரக்கூடிய திருத்தலமாகிய திருவண்ணாமலையானை வணங்கி சிவபுராண தொடர்ச்சிக்குள் செல்வோம். கண்ணுதலாம் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாம் எழிலார் கடல் இறஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீர் பொல்லாவினையே புகழுமாறொன்றறியேன். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி. நெற்றிக்கண்ணையுடைய சிவபெருமானே, உன்னுடைய கருணை விழிகள் என் மீது பட்டதனால்தான் இங்கு வந்தேன். எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி, சிந்தனைக்கு எட்டாத பேரழகு மிக்க கழல் பூண்ட திருவடிகளை தொழுது நின்று விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் அங்கிங்கெனாதபடி பிரகாசமாக கற்பனை கடந்த ஜோதியாக விண்ணுலகையும் மண்ணுலகையும் நிரப்பி அதற்கு அப்பாலாக பெருக்கி இருக்கிறாய். எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். அளவிடும் எல்லைகள் எல்லாம் கடந்து உள்ள பெருமானே, பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். உன் பெரிய தன்மைகளை மோசமான வினைகளில் கிடக்கும் நான் புகழ்ந்து போற்றும் வகை தெரியாது இருக்கின்றேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, புல்லாகவும் சிறு செடிகளாகவும் புழுவாகவும் மரமாகவும் பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி பல வகை மிருகங்களாகவும் பறவைகளாகவும் பாம்பாகவும் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் கல்லாகவும் மனிதராகவும் உடல் நீக்கிய பேய்களாகவும் பலதரப்பட்ட கணக்கூட்டங்களாகவும் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் வலிமை மிகுந்த அசுரர்களாகவும் முனிவர்களாகவும் தேவராகவும் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் இந்த அசையும் மற்றும் அசையாதவற்றால் ஆன அண்டம் முழுவதும் சென்று எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்து களைத்து விட்டேன் எம்பெருமானே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்றி வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாவிமலாக விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உன்னுடைய தங்கத் திருவடிகளை கண்டு இன்று உண்மையாகவே வீடு பேறு அடைந்தேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, நான் உய்யும் பொருட்டு எனது உள்ளத்துள் ஓம் என்னும் ஒலியாய் எழுந்த மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள், உண்மை பொருளே, காளையை ஓட்டி வருபவனே, வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, ஐயா என பெரிதும் வியந்து கூறி ஆழமாகவும் பல பல தன்மைகளை பெருக்கி ஆராய்ந்தும் காண முயல்கின்ற மிகச் சிறிய பொருளுமாக இருப்பவனே என்று மாணிக்கவாச சுவாமிகள் கூறுகின்றார். அன்பான Saivathtamil நெஞ்சங்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.